வணக்கம் உறவுகளே. இப்போ நாம் என்ன வீடியோ பார்க்குறோன்னா, குளு குளு குற்றாலம் போன வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஏற்கனவே முந்தின வீடியோவில் சொன்ன மாதிரி நாம் குற்றாலத்துக்கு தான் குளிக்க வந்திருக்கோம். அதுவும் பழைய குற்றாலம் குளிக்க வந்திருக்கோம். இங்கே சூப்பராக இருக்கும் குளிக்கிறதுக்கு. எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் நம்ம குளிக்கிறது தெரியாது. சூப்பராக நல்லா எல்லாருமே ஃப்ரீயாக நல்லா குளிக்கலாம். அதே போல் கிளைமேட்டும் சூப்பராக இருந்துச்சு அந்த நேரம், நாங்கள் போன நேரம். இதனுடைய ஃபுல் வீடியோ நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. அதனுடைய சின்ன ஒரு கிளிப்பை தான் உங்களுக்கு இப்போ காமிக்கேன். உங்களுக்கு நீங்கள் தவறாமல் நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். SRI ARANGAN FAMILY subscribe பண்ணி என்னைக்கு ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலிக்கு உங்கள் ஆதரவு கொடுக்கணும். இதை குளிச்சுட்டு நாங்கள் கிளம்பியாச்சு. சூப்பராக இருந்தது. என்ஜாய், நல்ல கிளைமேட் நல்லா இருக்குது. எல்லோரும் வந்து அழகாக குளிச்சுட்டு நல்லா என்ஜாய், இயற்கையை வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போங்க. ஓகேவா? இருக்கிற அந்த குரங்கு கூட்டங்கள் பார்க்கவே ஒரு அழகாக குட்டி குரங்கு இதெல்லாம் சேர்ந்து நல்லா விளையாட்டு காமிக்கும்போது நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. Okay, super. இதுவுமே அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.